அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது என்னென்னா, மூக்கு கழுவுதல், அதாவது நாசல் கிளீனிங் அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாசல் கிளீனிங் கப் அப்படின்னு சொல்கிற மூக்கு குவளை அப்படின்னு தமிழில் சொல்லலாம். அந்த கப்பு ஒன்று, அது கூட வெந்நீர், வெந்நீரில் கல்லுப்பு கலந்தது. கல்லுப்பு அதிகமாக தேவையில்லை. கல்லுப்பு கலந்த அந்த வெந்நீரை எடுத்து நம்ம நாக்கில் வைக்கும் பொழுது லைட்டாக உப்பு சுவை இருக்கிற அளவுக்கு கலந்திருந்தால் போதுமானது. தண்ணியினுடைய சூடு எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெது வெதுப்பாக இருந்தால் போதும். நம்ம கையால் தொடும் பொழுது அந்த சூடை உணர்ற அளவுக்கு இருந்தால் போதுமானது. அடுத்ததாக இதனுடைய செய்முறை விளக்கம் பார்க்கலாம். உப்பு கலந்த வெந்நீர் இருக்கு இல்லையா, அதை இந்த நாசல் கிளீனிங் கப்பில் முழுவதும் நிரப்பிக்கலாம். நிரப்பிட்டு முதல் ஸ்டெப்பாக நம்மளுடைய தலையை முன்புறமாக குனிஞ்சிக்கலாம். குனிஞ்சிட்டு இரண்டாவது ஸ்டெப்பாக நம்ம அந்த கப்பில் சின்ன முனை இருக்கும் இல்லையா, அந்த சின்ன முனை வலது நாசிக்குள்ளே படுற மாதிரி பொருத்திக்கலாம். அப்போ நம்ம தலையை இடதுபுறமாக லைட்டாக சாய்ச்சிக்கலாம். இந்த நேரத்தில் நம்மளுடைய வாய் திறந்துருக்கணும். அப்போ அந்த கப்பில் இருக்கிற தண்ணீர் முழுவதும் வலது நாசி வழியாக உள்ளே போகும். உள்ளே போயிட்டு அப்படியே இடது நாசி வழியாக வெளியில் வந்துடும். அப்போ வலது நாசி இடது நாசி அதனுடைய அந்த பாதை முழுவதும் சுத்தமாக இருக்கும். ஸோ இந்த கப்பில் இருக்கக்கூடிய வெந்நீர் முழுவதும் வெளியில் வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி மீண்டும் அந்த கப்பில் வெந்நீர் நிரப்பிட்டு இடது நாசி வழியாக விடலாம். இடது நாசி வழியாக தண்ணீர் விடும் பொழுது நம்மளுடைய தலை முன்புறமாகவே குனிஞ்சிருக்கணும். ஆனால் வலதுபுறமாக லைட்டாக சாஞ்சிருக்கணும். அப்போ தான் இடது நாசியில் நம்ம தண்ணீர் விடும் பொழுது அந்த தண்ணீர் வலது நாசி வழியாக வெளியில் வரும். ஸோ இந்த நேரத்துலையும் நம்மளுடைய வாய் திறந்திருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாய் எக்காரணத்தை கொண்டும் மூடிடக்கூடாது. ரொம்ப கவனமாக செய்யணும் இந்த பயிற்சி. ஸோ எதற்காக நம்ம வாய் திறந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய தொண்டை பகுதியில் மூச்சு குழாய் உணவு குழாய் இரண்டும் பிரியும். அந்த இடத்துல இரண்டுக்கும் ஒரே வால்வு ஒரு மூடி மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் எபிக்ளோட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூடி வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அந்த மூச்சு குழாய் அப்படின்னு சொல்கிற ட்ரகியா அதை வந்து திறந்தே வச்சிருக்கோம். எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் சுவாசம் பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம சுவாசிக்கிற அந்த மூச்சு காற்று மூச்சு குழாய் வழியாக நுரையீரலுக்கு போகணும் இல்லையா? அதனால் இந்த வால்வு எப்பயுமே மூச்சு குழாயை ஓப்பன்லேயே வச்சுருக்கோம். ஆனால் நம்ம உணவு உண்றோம் இல்லையா, அது நீர்ம உணவாக இருந்தாலும் சரி அல்லது திட உணவாக இருந்தாலும் சரி, அதாவது தண்ணி குடித்தாலும் சரி அல்லது உணவு திடப்பொருட்கள் ஏதாவது நம்ம சாப்பிட்டாலும் சரி, அந்த ஒரு செகண்டு விழுங்குறோம் இல்லையா, அந்த டைமில் மட்டும் மூச்சு குழாயை மூடிட்டு ஈசோஃபேகஸ் அப்படின்னு சொல்கிற உணவு குழாயை திறந்துடும். நம்ம உணவு உணவு குழாய்க்குள்ளார போனதுக்கப்புறம் மறுபடியும் எப்பயும் போல் மூச்சு குழாய் ஓப்பனில் இருக்கும், உணவு குழாய் க்ளோஸ் ஆகிடும். ஸோ இந்த வேலையை செய்கிறது தான் அந்த எபிக்ளோட்டிக்ஸ் அப்படிங்கிற அந்த வால்வோட முக்கியமான பணி. இப்போ நம்ம இந்த பயிற்சி செய்யும் பொழுது மூக்கு வழியாக நம்ம தண்ணீர் விடுறோம். இந்த தண்ணீர் மூச்சு குழாய்க்கோ அல்லது உணவு குழாய்க்குள்ளேயோ போயிடக்கூடாது. அப்போ நம்ம சாப்பிட்றதுக்காக மட்டும்தான் வாயை திறப்போம். அப்போ வாயை திறக்கும் பொழுது உணவு குழாய் திறந்திருக்கும், மூச்சு குழாய் மூடி இருக்கும். இதுதான் உடலினுடைய அமைப்பு. அப்போ மூச்சு குழாய் மூடி இருக்கும் பொழுது நம்ம மூக்கு வழியாக விடக்கூடிய தண்ணீர் மூச்சு குழாய்க்குள்ளே போகாது. அதே போல் முன்புறமாக குனிஞ்சிருக்கும். அப்போ தண்ணீர் உணவு குழாய்க்குள்ளாரையும் போகாது, திரும்ப இன்னொரு நாசி வழியாக வெளியிலேயே வந்துடும். ஸோ அதற்காக தான் முன்னாடி குனிஞ்சிட்டு எந்த நாசி வழியாக தண்ணீர் விடுறோமோ அதுக்கு எதிர்புறம் லைட்டாக நம்ம தலையை சாய்ச்சிக்கும் பொழுது தண்ணீர் வெளியவே வந்துடும். ஸோ இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூக்கு பகுதி, அதாவது மூச்சுக்குழல், நம்ம சுவாசம் பண்ணுறோம் இல்லையா, அந்த பாதை முழுவதும் சுத்தமாகிடும். அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள், அதே போல் கெட்ட பாக்டீரியாக்கள், இது எல்லாமே அந்த வெந்நீர் கூட உப்பு கலந்துருக்கோம் இல்லையா, உப்பு பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினி. அப்போ உப்பு கலந்த வெந்நீர் அந்த சுவாச பாதையில் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகள் அனைத்தையும் அடிச்சுட்டு வெளியில் வந்துடும். ஸோ இதற்காக தான் இந்த மூக்கு கழுவுதல் அப்படிங்கிற இந்த பயிற்சியை நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த பயிற்சி பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அடிக்கடி சளி பிடித்தல், அதே போல் ஒரு சிலருக்கு குறிப்பிட்ட பருவ காலங்களில் அதிகமாக சளி பிடிக்கிறது அல்லது ஈர காற்றை சுவாசித்தாலே சளி பிடிக்கிறது, சில பேருக்கு அடிக்கடி டஸ்ட் அலர்ஜின்னு சொல்கிற ஒவ்வாமை ஏற்படுறது. ஸோ இதற்கெல்லாமே இந்த மூக்கு குவளை மூலமாக சுத்தம் செய்கிறது மிகுந்த பலனை தரும். இது மட்டும் இல்லாமல் சைனசிட்டிஸ் அப்படின்னு சொல்கிற சைனஸ் பையில் ஏற்படக்கூடிய தொந்தரவுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு சிகிச்சை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த நாசல் கிளீனிங் கப்பு மூலமாக நம்ம க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி. இதை அனைவரும் பயிற்சி செய்து பலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.